ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So good morning guys. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு டாஸ்க் வந்து என்ன அப்படிங்கிறதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித் மற்றும் விஷால் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் இந்த வீட்டை எப்படி வழிநடத்துவது, முத்துக்குமரனை மக்களுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight தமிழில் கேப்டன் ரஞ்சித் அவர்களுக்கு முதல் நாளே முட்டையை பறி கொடுத்த வரலாறு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு தான் இருக்குது. ஸோ அதை வந்து விஷால் வந்து திருப்பியும் கன்ஃபார்ம் பண்ணி, ஐயா ரஞ்சித் அவர்களே, நான் உங்களை அடுத்த நாள்ல இருந்து காப்பாற்றுறேன், நீங்கள் வந்து ரொம்ப அக்ரெசிவான கேப்டனாக வந்து இருக்கணும். ஸோ எல்லார்ட்டையும் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரல் கொடுங்க, யாராவது சத்தம் போட்டான்னா வந்து கேளுங்க, பேசுங்க, அவங்கள கட் பண்ணுங்க, நிற்க விடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பேசுகிறாரு. அப்போ என்னென்னலாம் நடந்துச்சு இன்னைக்கு வீட்டில், அதெல்லாம் நம்ம வந்து மாற்றணும், நாளைக்கு எதுவுமே நடக்கக்கூடாது. இப்போ ஒரு ஃபைட் நடந்துச்சு உதாரணத்துக்கு, எல்லாரும் ஏன் செஞ்சு பேசுனாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து எப்படி வந்து அதை வித்தோல்ட் பண்ணணும், எப்படி வந்து அதை அட்ஜஸ்ட் பண்ணணும், அனலைஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஏதாவது ஃபைட் நடந்துச்சுன்னா முதல்ல நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடுங்க ரஞ்சித் சார் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாரு. சில போதனைகளையும் வந்து கொடுக்குறாரு. சரியா? அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித் அவர்கள் ரொம்ப மனவேதனையில் இருந்தார். ஒரு முட்டை எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காஃபியை போட்டு அவரே குடிச்சிட்டு நைட் வந்து பார்த்தீங்கன்னா தூங்காமல், ஏன்னா ரஞ்சித் எப்பயும் தூங்கிடுவார் சீக்கிரமாக. பட் இந்த வட்டம் எல்லாரும் தூங்கிட்டாங்க. விஷால் தர்சிகாவும் ரஞ்சித் மட்டும் தான் முழிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து நைட் ரெண்டு மணிக்கு அப்படி இப்படின்னு போயிட்டு பாத்ரூம் போயிட்டு அப்படி சிக்னல் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரியா? இன்னொரு சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரஞ்சித் வந்து தூங்காமல் அப்படியே யோசிச்சுட்டு ஐயோ நாளைக்கு இன்னொரு முட்டையை பறி போய் அனுப்பி விட்றாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு கிடந்தாரு. சரியா? அப்போ விஷால் வந்து என்ன ஃபைட் நடந்துன்னு டிஸ்கஸ் பண்ணும்போது அடுத்த ஃபைட் வந்து அருண் அண்ட் முத்து ரயான் போட்டது. ஸோ அதில் வந்து ரயானும் நம்ம முத்துவும் தான் வந்து சாரி அவன் பேர் என்ன, அருண் தான் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ முத்து எதுக்கு உள்ளே வரான்? முத்து உள்ளே வந்துட்டு அதை வந்து ப்ளோ பண்ணுறான், பெருசாக்குறான், நிறைய விஷயங்கள் பண்ணுறான். ப்ளஸ் அவன் தமிழ் தமிழ்ன்றான்ல, ஏன் வந்து வந்து கத்தி தான் ப்ரூவ் பண்ணணுமா? அருண்கிட்ட வந்து சாதாரணமாக பேசி அவனை கன்வின்ஸ் பண்ணி அவனை வந்து இது பண்ண வேண்டியதானே, ஏன் வந்து அவனை போட்டு ரொம்ப மாக்கிங் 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 உயிர் எடுக்கிறான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேள்வி கேட்குறான். அதுக்கு ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல இப்படியே தான் நின்று கிடக்காரு, அது வேற விஷயம். பட் நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா அருண்கிட்ட அந்த மாதிரி யாராவது பேச முடியுமா? நீங்களே சொல்லுங்க கைஸ். இப்போ நான் தான் வந்து பேசுகிறேன் அருண்கிட்ட அப்படின்னா அருண் பேசுவாரா ஒழுங்கா? அவர் ரியாக்ஷனே வேற மாதிரி இருக்கும், எங்கெங்கேயோ சுற்றி கொண்டு போயிடுவாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ பண்ண தப்பு அவன் பண்ண தப்பு முடிச்சு விட்றான்னு சொல்லி சண்டையை முடிச்சதே முத்துக்குமரன் தானே. அவர் எங்கே ஆரம்பிச்சாரு? இப்போ தமிழ் மேலே ஒரு பற்று இருக்கிற ஒரு க கலைஞனாக இருக்கட்டும், இல்லை இளைஞனாக இருக்கட்டும், எதுவானாலும் இருக்கட்டும், அவர் வந்து கரெக்டான பாயிண்ட் வந்து வைக்கணும், ச அமை அமைதியாக பேசணும். தமிழ் படித்தவங்களாம் வந்து என்ன சொம்பு தூக்கிட்டு அமைதியாக உட்காந்துட்டு இருக்கணுமா? அதெல்லாம் முடியாது. எங்கே தப்பு இருக்கோ போய் கேட்க தான் செய்வாங்க. அது வந்து எல்லாரோடைய உரிமையும் தானே. அது எதுக்கு விஷால் வந்து பார்த்தீங்கன்னா அது இப்படிலாம் இருந்தாருன்னா முத்துவ மக்களுக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டக்கூடாது. நீ முத இருக்கிறது சர்சியா கூட ஒழுங்கா இருக்கும் முத.
அந்த பொண்ணை போய் துரத்தி பின்னாடி பின்னாடி போய் அந்த என்ன சொல்கிறது, பொண்ணு வந்து சும்மா இல்லாமல் கூப்பிடுறது, இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நேரத்தெல்லாம் வந்து கேட்குறாங்க பக்கத்தில் வந்து படுக்கிறியா அப்படின்ட்டு. இதெல்லாம் அநியாயமாக இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் முதல் சரி பண்ணுங்க. அதே மக்களுக்கு காண்டா இருக்குது. இந்த வாரம் வெளியேறிடுவாங்க தர்ஷிகா, தெரியுமா உங்களுக்கு? சும்மா பேசக்கூடாது முத்துக்குமரனை பற்றி அப்படிங்கிறது தான். ஏன்னா அவன் தான் தப்பு பண்ணால் பரவாயில்லைங்க, அவன் அதை முடிச்சு கூட தான் பார்த்தான் முத்துக்குமரன். அதுக்கு இவங்களுக்கு இவ்வளோ வன்மம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான். ஸோ ரஞ்சித்துடைய கேப்டன்சி நாளைக்கு, அதாவது இன்றைக்கும் நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதை வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அடுத்து இந்த worker and factory manager task வந்து ஆளாள் பிரிச்சிட்டாங்க. ஸோ முத்து, சௌந்தர்யா, மஞ்சரி, தீபக்கு, ஜெஃப்ரி, தர்ஷிகா, ஜாக்குலின், விஷால், எட்டு பேர் சும்மா மொரட்டு பீஸுங்க. எல்லாம் பிளேயர்ஸ், விஷால் தவிர எல்லாம் அடிச்சு ஆடுற பிளேயர்ஸ் தான். ஸோ எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேனேஜர் ஏன்னா கொஞ்சம் கர்வமாக இருக்கணும் போல், அடிச்சு ஆடுற மாதிரி ரோல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதான் மேனேஜர். ஒர்க்கர் எல்லாம் டம்மி பீஸாக போட்டாங்க. ஒரே ஒரு வெயிட் பீஸ் ராணவ் மட்டும்தான். சரியா? சண்டை போடுறது சொல்கிறேன். ரஞ்சித்து, அன்சிதா, அன்சிதாவும் சொல்லலாம், அன்சிதாவும் ரஞ் ராணவும், ரஞ்சித்து, அன்சிதா, சத்யா, ராணவ், ரயான், பவித்ரா மற்றும் அருண், இந்த ஏழு பேர் வந்து பார்த்தீங்கன்னா workers. So workers wise factory managers எப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட போகிறாங்க. ஒரு ஒர்க்கருக்கு ஒரு மேனேஜரா இல்லை எப்படி சர்வெண்ட்டு மாஸ்டர் இருந்தது வந்து இப்போ மேனேஜர் ஒர்க்கர் ஆகிடுச்சு. ஸோ எப்படிங்கிறத பார்ப்போம். நானும் வந்து ஆவலாக இருக்கேன் இன்றைக்கி என்ன டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வெயிட் பண்ணி ரூல்ஸ்லாம் என்ன இருக்கும்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.